ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, சாயிபாபாவின் லீலைகளை அனுபவித்தவர்கள் மட்டுமே அவரது பக்தர்களாக நீடிக்கிறார்கள். மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல் இவையே பாபாவிடமிருந்து அற்புதங்களை பெறும் வழியாகும். என்னிடம் முழுமையாக சரணடையுங்கள். எல்லாவற்றிற்கும் என்னிடம் தீர்வு இருக்கிறது. உங்களுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவேன். நீ உன் உடல்நிலை சரியில்லாத போது சிரமத்துடன் என் தரிசனத்திற்காக பயணித்து வரவேண்டாம். நிச்சயம் நான் உன்னை காண உன் இடத்திற்கே வருவேன். என் ஆசீர்வாதம் உங்களுக்காக எப்போதும் இருக்கும். மான அவமானங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் நிலை குலைந்து போக செய்யும். கால சூழ்நிலைகள், நம்பிக்கை துரோகங்கள், செய்யும் காரியத்தில் நஷ்டங்கள், வஞ்சக சூழ்ச்சிகள், எதிர்ப்புகள், உறவினர் நண்பர்களின் சூதுகள், அன்பின் இழப்புகள் இவையெல்லாம் மானிட வாழ்க்கையின் அன்றாட நிகழ்வுகள். இது போன்ற போராட்டங்களை எல்லாம் மன உறுதியுடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ளுகின்ற மானுடன் எவனோ அவனே மிக சிறந்த பராக்கிரமம் பொருந்திய வெற்றியாளனாக பரிணமிக்கிறான். நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களையெல்லாம் சொல்லி அழுவது என்று மருகி நீ நின்றபோது நான் இருக்கிறேன் என்று உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன். உன் பூர்வ புண்ணியம் மிகவும் பெரிது. உன் மூதாதையர்கள் மற்றும் உன் தாய் தந்தை செய்த புண்ணியங்கள் நிறைய. அதனால்தான் நான் உன்னை தேடி வந்தேன். நான் உன்னுடன் எப்போதும் இருக்கையில் நீ எதற்குமே கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன். பொறுமையாக இருங்கள். அதற்கு பரிசு நீங்கள் அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை நான் உங்களுக்கு கொடுக்கப் போகிறேன். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் வருந்தாதே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடு. எதற்காகவும் கலங்காமல் தைரியமாக இரு. வெகு நாட்களாக நிறைவேறாமல் இருக்கும் காரியம் கைகூடி வரப்போகிறது. நீ துயரத்தில் இருந்து விடுபடப் போகிறாய். வீணாக வருத்தப்படுவதை தவிர்த்து விடு. உனது வாழ்க்கைக்கு நானே பாதுகாப்பு. ஒரு நல்ல வாழ்க்கையை உனக்கு அளிப்பேன். வருத்தப்படாமல் பொறுமையாக இரு.
முன்பு செய்த கர்ம வினையின் காரணமாக இப்போது அனுபவித்து வருகிறாய். பல இழப்புகள், உறவுகளிடத்தில் அவமரியாதை, பல எதிர்ப்புகள், அனுபவித்த கஷ்டங்களை சொல்ல வார்த்தைகள் இல்லை. உனது வாழ்க்கை தரத்தை நிர்ணயிக்கப் போவது நான். உனது வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைப்பது எனது பொறுப்பு. உனது வம்சாவளி நன்றாக செழிக்கப் போகிறது. அத்தருணத்தில் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். எதுவும் நிரந்தரம் இல்லை. எதையும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் இருக்கும் உனது நற்குணம் எனக்கு பிடித்திருக்கிறது. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கை இழந்து விடாதே. நான் இருக்கிறேன். உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. உனக்கு துணையாக என்றும் நான் இருப்பேன். நீ என்னை தேடி அலையாதே. நான் உன் கூடவே தான் இருக்கிறேன். உனக்கு உதவியாக எப்போதும் இருப்பேன். என்னை வழிபட வரைமுறை இல்லை, மந்திரங்கள் எதுவும் இல்லை, நேரங்கள் குறிப்பிடவில்லை, ஆலயங்கள் தேவையில்லை. அன்பே ஒன்றான சாய் நாமத்தை உச்சரிப்பதே உனது சத்குருவை அடைய வழிமுறையாகும். நான் நிர்ணயித்த வாழ்க்கை உனக்கு அமைத்து கொடுப்பேன். பிரார்த்தித்தபடி அமையும். அதுவரை பொறுமை, நம்பிக்கை, பக்தியுடன் பிரார்த்தித்து வா. நான் உங்களிடம் தட்சிணை எதுவும் கேட்கவில்லை. நான் கேட்பதெல்லாம் பொறுமை, நம்பிக்கை மட்டுமே. அது மட்டும் போதும். உங்களது பிரார்த்தனை நிறைவேற்றப்படும். இது சத்தியம். உன் செயலுக்கான பொறுப்பை நீயே ஏன் ஏற்க வேண்டும்? நல்ல செயலோ தீய செயலோ நீதான் அதை செய்தாய் என்னும் ஆணவ உரிமையை வளர்த்து கொள்ளாதே. முழுக்க ஆணவம் துறந்து விடு. அகங்காரம் துறந்து விடு. உனது விரைவான ஆன்மீக வளர்ச்சிக்கு இது உதவும். இந்த உலகம் உங்களை கைவிட்டாலும், உறவு உங்களை வெறுத்தாலும், பெற்ற பிள்ளைகளை பகைத்தாலும், அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு எதிராக மாறினாலும் எப்பொழுதும் ஆதரவாய் இருப்பவர் பாபா. அவரது ஆதரவு எப்போதும் அவரது பக்தர்களுக்கு உண்டு. நான் எப்போதும் பாபாவை நினைத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் என்னை ஒரு முறையாவது நினைத்து பார்க்கிறாரா என்று யாராவது நினைத்து கொண்டிருந்தால் அது தவறான நினைப்பு என்பதை தீர்க்கமாக அறியவும். ஏனெனில் சிசுவுக்கு தாயார் எப்படியோ அப்படியே பக்தருக்கு சாயி பிரதட்சம்.
குழந்தையை காக்க தாய் எப்படி ஓடி வருகிறாரோ அதே போல பக்தன் எங்கிருந்தாலும் சாயி ஓடி வருகிறார். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்று நீங்கள் நினைக்கலாம். நானோ இரவு பகலாக உங்களையே கவனித்துக் கொண்டிருக்கிறேன். ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகியோரின் முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு என்னை மட்டுமே நம்புங்கள். என்னை நம்பி என் பால் லயமாகும் மனிதனின் எல்லா காரியங்களையும் பொம்மலாட்டத்தை போன்று நான் நின்று நடத்துகிறேன். உன் அன்பு யாருக்கு பலமோ, உன் வார்த்தை யாருக்கு மகிழ்ச்சியோ, உன் புன்னகை யாருக்கு தேவையோ, உன் மௌனம் யாருக்கு கண்ணீரை வரவைக்குமோ, உன் பிரிவு யாருக்கு துன்பத்தை தருமோ, உன் நினைவு யாருக்கு பொக்கிஷமோ, அவரே உன் உண்மையான உறவு. என் பிள்ளை என்னை நேசிப்பது போல் அனைவரையும் நேசிக்க வேண்டும். எவ்விதமான தீங்கும் உம்மை நெருங்க விடாமல் பாதுகாப்பது அன்பு தந்தை எமது கடமையாகும். உன்னிடம் ஒரு சிறு விண்ணப்பமாய் சொல்கிறேன். மாற்றங்கள் எப்போது வேண்டுமானாலும் தோன்றும். உன் வாழ்வில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயமானது நிகழப் போகிறது. ஆனந்தத்திலும் நிறைந்த நிம்மதியிலும் திளைக்கப் போகிறாய். இது சத்தியம். உன்னை அரவணைப்புடன் என் கருவறையில் காப்பேன். என்னை நம்பினால் என்னால் உனக்கு முடியாத காரியம் எதுவும் கிடையாது. என்னிடம் முழுமையாக சரணடையுங்கள். எல்லாவற்றிற்கும் என்னிடம் தீர்வு இருக்கிறது. உங்களுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருவேன். பாபாவின் கதைகள் அபூர்வமானது. சொல்பவரும் கேட்பவரும் பாக்கியசாலிகள். இரு சாராரும் ஆடாது அசையாது அமர்ந்து கதைகளில் மூழ்கினால் என்றும் அழியாத மகிழ்ச்சி எய்துவார்கள். நிந்தைகளையும் பொய்களையும் கெட்ட கதைகளையும் கேட்ட பாவம் ஒழிந்து போகும். எப்பொழுதும் புனிதமானதும் தூய்மை அளிப்பதுமான பாபாவின் கதைகளை மீண்டும் மீண்டும் படிப்போமாக, மீண்டும் மீண்டும் கேட்போமாக. பாபாவின் கருணை ஒவ்வொரு கட்டத்திலும் வெளிப்படுவதை பாபாவின் அறிவுரைகளை, கதைகளை பயபக்தியுடன் கேட்பவர்கள் மட்டுமே உணர்வார்கள். பாபாவே எஜமானர். பாபாவை தவிர இரட்சகர் வேறு எவரும் இல்லை. அவருடைய செய்கைகள் உலகியலுக்கு அப்பாற்பட்டவை, விலைமதிப்பற்றவை, கற்பனை செய்து பார்க்க முடியாதவை. அவர் நினைப்பதே நடக்கும். அவரே வழியை காட்டுவார். அவருடைய கிருபையால் நம்முடைய மனதின் இனிய விருப்பங்கள் ஒரு கணமும் தாமதமின்றி நிறைவேறும் நேரம் விரைவில் வரும்.
இந்த மசூதியின் கதவுகள் யாருக்காகவும் எப்போதும் திறந்தே இருக்கும். நான் கூறுவதை கவனமுடன் கேள். என் பக்தர்களை தேடி தேடி உலகம் முழுவதும் எனது கண்கள் சுற்றி கொண்டே இருக்கிறது. அவர்களை இறுக்கமான நிலைகளில் இருந்து விடுதலை செய்து காப்பாற்றுகிறேன். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. அது கடந்த காலத்தில் நீ செய்த உதவிகளை அவர்கள் மறந்துவிட்டதாக மனம் வெதும்பி பேசுவதும் நினைப்பதும் தான் அந்த குறை. அந்த காலத்தில் இந்த உதவியை செய்ய வேண்டிய கட்டாயத்திலும் அவசியத்திலும் நீ இருந்தாய். இதை நினைத்து இப்போது புலம்புவதால் உன் புண்ணிய பலன்கள் அழிகின்றன. உன்னை சார்ந்தவர்கள் புறக்கணிக்கும் போது செத்து போகலாமா என்று கூட நினைக்கிறாய். செத்து போவது உனது கைகளிலா உள்ளது? நீ எதுவரை இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்வது நான் தானே. எனது விருப்பத்திற்கு மாறாக இத்தகைய எண்ணங்கள் உனது மனதிற்குள் நுழையும் போது சாவதற்கு பதில் அதற்கு நிகரான கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. செய் நன்றி கெட்டவர்கள் என்று அவர்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் செய்த பலன்களை இழந்து விடுவதால் அவர்கள் இருக்க வேண்டிய நிலையில் நீ இருந்து தவிக்க வேண்டி இருக்கிறது. நன்றி மறப்பதும் கேவலமாக நடத்துவதும் காலம் கடந்த பிறகு உதவி செய்தவர்களின் கழுத்தை பிடிப்பதும் கலிகாலத்தின் இயல்பான செயல் என்பதை உணர்ந்து கொண்டு அதையெல்லாம் இனி நினைக்காமல் விட்டுவிடு. அவர்கள் உனக்கெதிராக எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் அவர்களது புண்ணியத்தை குறைத்து உனது புண்ணியத்தை அதிகரிக்கும். நான் உனக்காக இருக்கும் போது, உன்னையே நான் நினைத்து கொண்டிருக்கும் போது நீ ஏன் கவலைப்பட வேண்டும்? எனது நாமத்தை உச்சரித்தபடி இருப்பாயானால் உனது அழைப்புக்கு உடனடியாக வந்து பதில் தருவேன். ஜெய் சாய்ராம்.